எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் சொல்றாருங்க. சிறுமை நீங்கிய இன்சொல், நீங்கள் இனிமையான சொற்களை பேசுங்கள் என்று குழந்தைகளிடத்தில் நாம் சொல்றோம். அவர்களிடத்தில் மேலும் வலியுறுத்துகிறார் வள்ளுவர், சிறுமை நீங்கிய சொல்லை பேசுங்கள், சிறுமை நீங்கிய இன்சொல்லை பேசுங்கள் அப்படின்னு வலியுறுத்துறாருங்க. நீங்க சிறுமை நீங்கிய இன்சொல்லை பேசுவதனால் இந்த உலகத்துல நன்மையான காரியங்களாக அது அமையும், மறுமையிலும் அது நன்மையான காரியங்களாக அது அமையும் அப்படின்னு ஆக அற்புதமா சொல்றாரு. மீண்டும் ஒரு முறை திருக்குறளை சீர்பிரித்து வாசிக்கிறேன், உங்களுடைய ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சொல்றார் பாருங்க, சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.